ஆ ஆன் பண்ணிட்டேன்.
இராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் செவல்பட்டி கிராமத்தில் அமைந்து அருள்வாழ்ந்து கொண்டிருப்பார் சத்திய விநாயகர் பைரவர் காமாட்சி அம்மன் ஆலய பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்றார். நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 ஜோடி காளைகள், 9 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா இம்ரான் கான் கூழாங்கால் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு ஆர்மி உதயகுமார் மதுரை மாவட்டம் திருநல் அம்பலா சுண்ணாபுரா பரதன் கொம்மரதன் கோட்டையா முத்துமினால் ஜெகவீரபுரமா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் கருதலுக்குள்ள மயிலா, மாணவர் கருதலுக்குள்ள பாண்டியா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டு போட்டுமே மைக்கட்டு பைபிள் கொஞ்சம் போட்டுமே. நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 9 ஜோடி காளைகள், 9 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்தரங்குடி முதலாவதாக முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் கருதலுக்குள்ள பாண்டியா, மாணவர் கருதலுக்குள்ள மயிலா.
லைட்டாக ஓட்டு.
கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்தரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் குளம் பாண்டி.
மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமீனால் ஜெகவீரபுரம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்தரங்குடி. ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் குளம் பாண்டி. இரண்டாவதாக வந்து போடுமே கொஞ்சம் போடுமே. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துவினால் ஜெகவீரபுரம். விகா சிங்கிலி வெட்டி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் குள்ளம் மயில். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் கருதல் குள்ளம் பாண்டியா, மாணவர் கருதல் குளம் கருப்பு துறையா, மாணவர் கருதல் குளம் மயிலா.
லைட்டாக லைட்டாக ஓட்டு.
மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூரா குள்ள சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியா சித்திரங்குடியா முத்துமினால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிங்கிலி வெட்டியா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதலுக்குள்ள பாண்டி துணை சாரதி மாறி செல்வா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு மறவர் கருதலுக்குள்ள மயிலா, மறவர் கருதலுக்குள்ள கருப்பு துணையா, மதையானை சிங்கிலி வெட்டி முருகனா.
வேண்டாம், எல்லாம் செட்டாக தானே வருது. வேண்டாம் வேண்டாம்,
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமீனால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிங்கிலிவெட்டி இணைந்து இரண்டாவதாக.
தனித்தனியாகவே வரல, இல்லை எல்லாமே செட்டாக தானே வருது.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது போட்டு நிமிக்கிட்டு. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பெப்சி என்ற கலைஞானபுரம். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குள்ள சாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக. ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமீனால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிங்கிலிபட்டி இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காத்தலுக்குள்ள மயில். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் கருத்தலுக்குள்ள கருப்பு துறையா, மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா, ஆப்பனூர் ராஜலிங்கமா. முதல் இடத்துக்கு கடுமையான போராட்டம். மறவர் கருதலுக்குள்ள பாண்டியா, மறவர் கருதலுக்குள்ள மயிலா, மறவர் கருதலுக்குள்ள கருப்பு துறையா, ஆப்பனூர் தெற்கு கொட்டானை முருகனா, ஆப்பனூர் ராஜலிங்கமா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குள்ள சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக. மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமினால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிங்கிலிவெட்டி இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காத்தலுக்குள்ள மயில். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனார். ஆட்ட உள்ளவன் இறங்கிறேன். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா, மறவர் கருத்தலுக்குள்ள கருப்பு துறையா, மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா, மதுவானி சிங்கிலிவெட்டி முருகனா, ஆப்பனூர் தெற்கு கொட்டாரை முருகனா, ஆப்பனூர் ராஜலிங்கமா.
லைட்டாக ஓட்டு, லைட்டாக ஓட்டு.
6 கோடி காலைகள் முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதலாவதாக சித்திரங்குடி, சித்திரங்குடியா, சித்திரங்குடியா ஜெகவீரபுரமா, மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலையா, மகமாயம்மன் துணை மாரியம்மாள் TNEP ஆப்பனூரா, மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் வீரன் சுண்ணாம்பூர், வீரணம்பலம் சுண்ணாம்பூர் மதுரை மாவட்டம் ஆர்பி உதயகுமார் வாகைக்குள்ளம் பாரதன் துறைவான் புள்ள சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்திரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் பாண்டி துணை சாரதி மாரி செல்வா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமினால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிங்கிலிபட்டி இணைந்து இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் மயில். மூன்றாவது நாலாவது இடத்துக்கு வந்த கட்டணை மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா மறவர் கருத்தல் குளம் கருப்பு துறையா. மதுரை மாவட்டம் விகாஸ் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்ப கோகா என்ற கலைஞானபுரம் ஒன்றிய பெருந்தலைவர் முனிசக்தி ராமச்சந்திரனா. கடுமையான போராட்டம். மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா மறவர் கருத்தல்குளம் கருப்பு துறையா ஆப்பனூர் தெற்கு கொட்டானை முருகனா ஆப்பனூர் ராஜலிங்கமா மயிலா பாண்டியா. முதல் இடத்துக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர். வேகத்தை கொஞ்சம் அட்வான்ஸ் வைக்கிறேன். முன்னாடி வண்டி ஓரங்கட்டு, முன்னாடி வண்டி ஓரங்கட்டு, டெம்போ முன்னாடி வண்டி ஓரங்கட்டுங்க டெம்போ. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். உள்ள சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக. மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமீனாள் சிவவீரபுரம் விகாஸ் சிங்கிலிபட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விகாஸ் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பலா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது என்ற முனியாண்டி கலைஞானபுரம் முனிசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர் மூன்றாவதாக. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பல் ஊரா மகமாயம்மன் துணை அனுச்சி ஆப்பனூரா. கடுமையான போராட்டம். மாணவர் கருத்தலுக்குள்ள கருப்பு துறையா ஆப்பனூர் ராஜலிங்கமா ஆப்பனூர் தெற்கு பட்டாடை முருகனா மதையானை சிக்கிலிவட்டி முருகனா மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா. கடுமையான போராட்டம். 6 ஜோடி கலைகள் கடுமையான போராட்டம். சுத்தி துணைந்து முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் உள்ள சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் குள்ளம் பாண்டி துணை சாரதி மாரிச்செல்வா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது குமார் வாகைக்குள்ளா.
கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா.
ரைட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருப்ப போட்டுமே மைகுண்டி போட்டுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக போட்டுமே மைகுண்டி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காத்தல்குளம் கருப்பத்துராய்.
அண்ணே தள்ளி போட்டு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது புள்ள சாமிதுரை கோவிந்த தேவர் நினைவாக ஆசியா சித்தரங்குடி இரண்டாவதாக. மூன்றாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா மகமாயம்மன் துணை அனுசி ஆப்பனூர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமீனால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிங்கிலிபட்டி. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பதா தீபக் ராஜா கிட்டாக்குளம் செல்வத்தோதி ஆப்பனூர் இணைந்து நான்காவதாக. கடுமையான போராட்டமே. மறவர் கந்தலுக்குளம் கருப்பு துணையா மதையானை சிங்கிலிபட்டி முருகனா மறவர் கந்தலுக்குளம் மயிலா ஆப்பனூர் ராஜ நிஜமா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சாமிதுரை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்தரங்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்துமினால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிங்கிலிவெட்டி. நான்காவது வந்து கொண்டிருப்பது தெற்கு முனிசாமி தலைசாகாபுரம் முனிசாமி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர்.
வரப்போ அடினே வரப்போ அடி வரப்போ.
போனா ராமு. அவனா? ஆ இப்போ நான் கிளம்புறேன்.
ஓட்டிக்க போ. கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சு போகுதுயா. ஓட்டிக்க போ. ஓட்டிக்க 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 முன்ன வச்சு. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி.
மாடு இருந்து அப்படியே ஹலோ, மாடு பின்னாடி வருது. செட்டை விட்டுருச்சு. மாடு செட்டை விட்டுருச்சுனே. ஆமா,
மாணவர் சாத்தன்குளம் பாண்டியா
மூணு மாடு தனியா போயிருச்சு.
ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா
இது நாலுல வருது.
மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் சாத்தன்குளம்.
கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் குளம் கருப்புத்துறை துணை சாரதி சேதுபதி. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா தொப்பி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர். ஓட்டி வருகின்ற சாரதி மதையானை சிங்கிலிவெட்டி முருகன் துணை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணான். மறவர் கருத்தல் குளம் பாண்டியா, மறவர் கருத்தல் குளம் கருப்பு துறையா, மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா. தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மற்றும் தலை சிறந்த காளைகள் பங்கு பெறா சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் 9 ஜோடி காளைகள், 9 ஜோடி காளைகள். கொடி எடுத்ததிலிருந்து 3 ஜோடி காளைகள் தனியா தனியா. ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? மறவர் கருத்தல் குளம் பாண்டியா, மறவர் கருத்தல் குளம் கருப்பு துறையா, மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா? துணை சாரதி மாரி செல்வமா, மறவர் கருத்தல் குளம் சேதுபதியா, ராமச்சந்திராபுரம் சரவணனா? கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா புள்ளசாமி கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்தரங்குடி முதலாவதாக. மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஆட்சியார் சித்தரங்குடி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா அரியநாச்சி அம்மன் துணை விசால் திருப்பாலை மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம். மாணவர் கருத்தல்குளம் கருப்பு துறையா, மாணவர் கருத்தல்குளம் பாண்டியா, மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ஆசியா சித்திரங்குடி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா வெற்றி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா உள்ள சாமி கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்தரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல்குளம் பாண்டி துணை சாரதி மாறி செல்வான். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் தொப்பி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவன்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மலையாளி சிங்கிலிவெட்டி முருகன் துணை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் குளம் கருப்பு துணை. கொடி எடுத்ததிலிருந்து 3 கோடி காலைகள் 3 பரிசுகளுக்கு கொடி எடுத்ததிலிருந்து பின்னை பிணைந்து முதல் இடத்தினை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? ஆர்டிஆர் சித்திரங்குடியா, பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பொதுத்தலைவர் விளாத்தி குளமா, மதுரை மாவட்டம் விசால் திருப்பாளையா, மரபர் கத்தலுக்குள்ள பாண்டியா, மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா, மரபர் காத்தலுக்குளம் கருப்பு துறையா, மாரி செல்வமா, சரவணனா, சேதுபதியா? கடுமையான போராட்டம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார் குலசாமி கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்திரங்குடி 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 முதலாவதாக. ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் ஆர்டிஆர் சித்திரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காத்தலுக்குள்ளம் பாண்டி.
வாய்ப்பு இருக்கா, வாய்ப்பு இருக்கா?
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர். ஓட்டி வருகின்ற சாரதி மதையானை திங்களை வெட்டி முருகன். கருப்பு துறையா பாண்டியா திங்களை வெட்டி முருகனா? மரபர் கத்தலுக்குளம் கருப்பு துறையா, மரபர் கத்தலுக்குளம் பாண்டியா, மதையானை திங்களை வெட்டி முருகனா?
லைட்டாக ஓட்டிக்க.
பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன். போட்டு மிகுது, போட்டு மிகுது. முதலாவதாக ஆட்சியார் சித்திரங்குடி, இரண்டாவதாக மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை, மூன்றாவதாக பக்கவாட்டில் இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு மதையானை திங்களிவெட்டி முருகனா, மறவர் கத்தலுக்குளம் கருப்பு துறையா, பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்தி குளமா, மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பன் ஊரா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் இடங்களை பிடிப்பதற்கு மதையானை திங்களிவெட்டி முருகனா, மறவர் கத்தலுக்குளம் கருப்பு துறையா, மறவர் கத்தலுக்குளம் பாண்டியா, மாரி செல்வமா சரவணனா ராமச்சந்திராபுரம், மாரி செல்வமா சேதுபதியா ராமச்சந்திராபுரம் சரவணனா. முதலாவதாக தற்சமய செல்கையை நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா குலசாமி துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்திரங்குடி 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 முதலாவதாக்கா. இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு மதையானை திங்களிவெட்டி முருகனா, மறவர் காய்ச்சல் குளம் கருப்பு துறையா, மதையானை திங்களிவெட்டி முருகனா, மறவர் காய்ச்சல் குளம் கருப்பு துறையா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா, மறவர் காய்ச்சல் குளம் கருப்பு துறையா, மதையானை திங்களிவெட்டி முருகனா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குலசாமி துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்திரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கரிசல் குளம் பாண்டி, துணை சாரதி மாரி செல்வா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்திகுளம்.
லைட்டாக ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மதையானை திங்களிவெட்டி முருகன். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனார். கருப்பு துறையா பாண்டியா, கருப்பு துறையா மறவர் கத்தலுக்குள்ள பாண்டியா, மறவர் கத்தலுக்குள்ள கருப்பு துறையா, மதையானை சிக்கிலிப்பட்டி முருகனா?
எடுத்து எடுத்து.
சேதுபதியா மாறி செல்வமா சரவணனா? சேதுபதியா மாறி செல்வமா சரவணனா? கொடி எடுத்ததிலிருந்து அருமையான ஓட்டை, யார் யாரும் மறைக்கல, அருமையான ஓட்டா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா தற்சமயம் நெல்கையை நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா குலசாமி துணை கோவிந்தத்தேவன் நினைவாக ஆர்டிஆர் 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 சித்திரங்குடி சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காத்தலுக்குள்ள பாண்டி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா தொப்பி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்தி குளமா மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பன் ஊரா. மதுரானை சிக்கிலிபட்டி முருகனா, மறவர் காத்தலுக்குளம் கருப்பு துறையா, மறவர் காத்தலுக்குளம் பாண்டியா? மறவர் காத்தலுக்குளம் கருப்பு துறையா, மதுரானை சிக்கிலிபட்டி முருகனா, மறவர் காத்தலுக்குளம் பாண்டியா? கொடி எடுத்ததிலிருந்து அருமையான ஓட்டை, மூணு பேரை யாருக்கு யாரும் மறைக்கல, அருமையா ஓட்டி வரீங்க. எல்லாம் முடிய போது இந்த கொஞ்ச நேரம் நல்லபடியா ஓட்டி கொண்டிருக்கான். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக ஆசியா சித்திரங்குடி, இரண்டாவதாக பெற்றி அந்த முனிசாமி கலைஞானபுரம் முனிசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்ட விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துறை ஆப்பனூர். மறவர் கருத்தலுக்குளம் கருப்பு துறையா, மதுரையானை சிங்கிலிவெட்டி முருகனா? மறவர் கருத்தலுக்குளம் கருப்பு துறையா, மதுரையானை சிங்கிலிவெட்டி முருகனா?
லைட்டா ஓட்டு, லைட்டா ஓட்டு.
மறவர் கருத்தலுக்குளம் பாண்டியா? கருப்பு துறையா சிங்கிலிவெட்டி முருகனா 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 பாண்டியா? ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? முதலாவது ஆசியா சித்திரங்குடி. ஏ சைட்டா வர்றதா, சைட்டா வராதா, சைட்டா யார் வராதா? காட்டி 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 வரக்கூடாது, காட்டி வரக்கூடாது, வரக்கூடாது, காட்டி வராத. நின்னுங்க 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 நின்னுங்க. முதல் பரிசினை தட்டி சென்ற காளையார் ஆசியா சித்திரங்குடி, இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற காளையார் முனிசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர் வெற்றி என்ற முனிசாமி கலைஞானபுரம். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர்.
சக்சஸ்.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். நான்காவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் மகமாயம்மன் துணை அனுச்சி ஆப்பனூர். அன்பு முனிசாமி கோணாபுரம் மகமாயம்மன் துணை அனுச்சி ஆப்பனூர்.